அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வடமாட்டினுடைய ஜாம்பவான் பட்டம் பெற்ற
மதுரை மாவட்டத்திலே வடமஞ்சி விரட்டிலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி புகழ் படைத்துக் கொண்டிருக்கின்ற
சின்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினா இதனை போட்டி காலையும் சிறந்த காலை
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் நாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்.
உற்சாகப்படுத்துங்கள்.
கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அடைந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேலியா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மேலூர் சுக்காம்பட்டி சேகர் காலை அந்த காலைக்கு எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட வாடிவாசல் கரண்ட் துணையில பாசாங்கரை எஸ்ஆர்பி என்பது. இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரம்பகுழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் சுக்காம்பட்டி சேகர் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை SMP நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை அந்த மருதிப்பட்டி சரவண கொம்பன் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபாகர வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக பணக்கரை சோப்பு சேர்வை காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தாம்பட்டி புகழ் பாண்டி பாஞ்சி நினைவாக பிரபு விஜயா 501 பழனிசெல்வம் கோட்டநத்தாம்பட்டி.
சீட்டி அடிகள் விளையாட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டாரா மாட்ட ஒரு ஆள் காலையா காலையா மாட்ட விட்டுருங்கண்ணே.
காலை ஏற்கலா, காலை ஏற்கலா. அண்ணே மாட்டை விட்டுருங்க.
ஆறாயிரம்லாம் பண்ணக்கூடாதுண்ணே. சென்னகரம்பட்டி அண்ணே இங்க வாங்களே.
அண்ணே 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 இருங்கண்ணே. அண்ணே அண்ணே இருங்கண்ணே, ஒரு நிமிஷம் இருங்கண்ணே.
5ஆம் நம்பர்
கமிட்டி பாப்பாங்கண்ணே, ஒரு நிமிஷம் இருங்கண்ணே. ஏண்ணே
சேஃப்டியா வாங்கண்ணே. வடக்கு காலுக்குள்ள வடக்கு மாட்ட விடுங்க.
மாட்டை விடுங்கண்ணே, சேஃப்டியா விடுங்க.
சேஃப்டி முன்னாடி ஏமாத்துங்கண்ணே.